எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விமல் வர்மன் பேசுறேன். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கேட்டுறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்சர்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்சர்ஷிப் பண்ணலாம். உங்களோட இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய அரசியல் விஷயங்களை அடுத்த தலைமுறைகிட்ட தெல்ல தெளிவாக எடுத்துட்டு போய் சேர்க்க உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு ரூபாய் ஸ்பான்சர்ஷிப்பும் பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க கடமைப்பட்டிருக்க. வன்னியர்களுக்கு மட்டும்தான் தமிழகத்துல உள் இடஒதுக்கீடு கொடுக்கறதுல Data செல்லாது. ஆனா அதே டேட்டாவை வச்சு மற்றவர்களுக்கு கொடுத்தா அந்த Data அவர்களுக்கு செல்லும் அப்படின்னு நேற்று உச்சநீதிமன்றம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல அறிவிக்கப்பட்ட அருந்ததியர்களுக்கான உள் இடஒதுக்கீடு யாரால் அறிவிக்கப்பட்டது அப்படின்னா கலைஞருடைய அந்த திமுக ஆட்சியில தான் வந்து பாத்தீங்கன்னா அறிவிக்கப்பட்டது. அவர்கள் அறிவித்த எஸ்சிஏ அப்படின்னு சொல்லப்படுகின்ற அருந்ததியர்களுக்கான உள் இடஒதுக்கீடு வந்து பாத்தீங்கன்னா செல்லும் அப்படின்னு நேற்று உச்சநீதிமன்றத்துல ஏழு பேர் அமர்வு வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. இது எப்படி இருக்கு அப்படின்னா வன்னியர்களுக்கு மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா உள் இடஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படின்னா இங்க எந்த டேட்டாவும் செல்லாது. ஆனா மற்றவர்களுக்கெல்லாம் செல்லும். ஏன்னா வன்னியர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா வஞ்சிக்கப்பட்ட இனமாச்சு. வன்னியர்களுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா ஒற்றுமை இல்லாத கண்ட கண்டவனா பூரா வந்து பாத்தீங்கன்னா அரசாங்க அதிகாரத்துல வந்து பாத்தீங்கன்னா உட்கார வச்சுக்கிட்டோம். கண்ட கண்டவனா எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா முதல்வரா வந்து பாத்தீங்கன்னா உட்கார வச்சுக்கிட்டு வன்னியர்கள் தானே வந்து பாத்தீங்கன்னா ஓட்டு போட்டு இருக்கிறான். அந்த ஓட்டு போடுற சமூகம் கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு அரசியல், எந்த ஒரு அதிகாரத்துக்கும், எந்த ஒரு வந்து பாத்தீங்கன்னா அரசு அதிகாரத்துக்கும் வரக்கூடாது அப்படின்னா அவர்களுக்கு எந்த ஒரு டேட்டாவும் வந்து பாத்தீங்கன்னா உள் இடஒதுக்கீடு விஷயத்துல செல்லாது. ஆனா அதே டேட்டாவின் படி வந்து பாத்தீங்கன்னா யாருக்கு ஒன்னாலையும் கொடுக்கலாம். எஸ்சில இருந்து வந்து பாத்தீங்கன்னா அருந்ததியருக்கு உள் இடஒதுக்கீடு வந்து பாத்தீங்கன்னா கலைஞர் அறிவிக்கலாம். அதே வந்து பாத்தீங்கன்னா பிசில இருந்து வந்து பாத்தீங்கன்னா முஸ்லீம்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உள் இடஒதுக்கீடு வந்து பாத்தீங்கன்னா கலைஞர் அறிவிச்சிருக்கலாம். இந்த இடஒதுக்கீடுகள் எல்லாம் செல்லும். இந்த டேட்டாவெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எதன்படி வந்து பாத்தீங்கன்னா தமிழகத்துல இயங்கிட்டு இருக்கு அப்படின்ற கேள்விய வன்னியர்களோ வன்னியர் சமூகத்தில் இருக்கிற பெரும் தலைவர்களோ பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த நிறுவன தலைவர் எங்களுடைய வந்து பாத்தீங்கன்னா ஐயா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பேசிட்டா மட்டும் இங்க இருக்கிற திமுக கைக்கூலிகளோ திமுகவுடைய வந்து பாத்தீங்கன்னா சொம்பு துக்கிகளோ எவனும் வந்து பாத்தீங்கன்னா இதை பற்றி வந்து பாத்தீங்கன்னா வாயவே வந்து பாத்தீங்கன்னா திறக்க மாட்டானுங்க. ஆனா எங்களை மட்டும் வந்து பாத்தீங்கன்னா குறை சொல்லிக்கிட்டு வெக்கமே இல்லாம சூடு சொரணையற்ற வந்து பாத்தீங்கன்னா கேள்வியும் கேட்டுக்கிட்டு இருப்பானுங்க. எப்படி அருந்ததியர்களுக்கு உள் இடஒதுக்கீடு வந்து பாத்தீங்கன்னா செல்லும். அது எந்த டேட்டாவின் படி வந்து பாத்தீங்கன்னா கொடுக்கப்பட்டிருக்கு, எந்த டேட்டாவை வச்சு வந்து பாத்தீங்கன்னா கலைஞர் கொடுத்தாரு, எந்த டேட்டாவின் படி வந்து பாத்தீங்கன்னா முஸ்லிம்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கொடுக்கப்பட்டிருக்கு, இதையெல்லாம் செல்லும். வன்னியர்களுக்கு உள் இடஒதுக்கீடு அறிவிச்சுட்டா நீதிமன்றம் வந்து பாத்தீங்கன்னா நிராகரிச்சிடும், உச்ச நீதிமன்றம் நிராகரிச்சிடும். அதனால வந்து பாத்தீங்கன்னா பொறுமையா பண்ணலாம். எவ்வளவு வன்மண்டா வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் மீது உங்களுக்கு எல்லாம் எவ்வளவு வந்து பாத்தீங்கன்னா வன்மம். ஏழு பேர் வந்து பாத்தீங்கன்னா அமர்வு சொல்லுது, எஸ்சில இருக்கிற தமிழகத்துல இருக்கிற அருந்ததியர்களுக்கு உள் இடஒதுக்கீடு செல்லும். ஏன் வன்னியர்களுக்கு எம்பிசிக்குள்ள பத்து புள்ளி ஐந்து சதவீதம் அப்படின்னு தனி ரிசர்வேஷனை கொடுத்தா செல்லாதா? நான் கேட்கிறேன். ஆனா உச்ச நீதிமன்றம் எந்த இடத்துலயும் செல்லாதுன்னு சொல்லல, சரியான தரவுகளை எங்க கிட்ட சமர்ப்பிக்கல அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்து பாத்தீங்கன்னா உச்ச நீதிமன்றத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த கேஸ் போன பின்னாடி தமிழக அரசு எந்த டேட்டாவும் கொடுக்கல. அதனால டேட்டாவை கொடுத்துட்டு தமிழக அரசே வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களுக்கான உள் இடஒதுக்கீடை வந்து பாத்தீங்கன்னா அறிவிக்கலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டரை வருஷம் ஆகுது. ஆனா திமுக உட்காந்துக்கிட்டு மத்திய அரசு தான் பண்ணணும், உச்ச நீதிமன்றம் நிராகரிச்சிடும், எந்த நீதிமன்றமும் வந்து பாத்தீங்கன்னா ஏற்காது, வன்னியர்களுக்கான வந்து பாத்தீங்கன்னா உள் இடஒதுக்கீடு வந்து பாத்தீங்கன்னா கொடுக்கறது அவ்வளவு பெரிய பிரச்சனை அப்படின்னு எவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களை ஏமாற்ற முடியுமோ அவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா ஏமாத்திக்கிட்டே உட்கார்ந்துட்டு இருக்கு. இந்த வன்னியகுல சத்திரிய சமூகமும் திமுகவை நம்பிக்கிட்டு அவனுங்களுக்கு ஓட்டை போட்டுக்கிட்டு அவர்களை வந்து பாத்தீங்கன்னா தூக்கி கொண்டாடிக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா இந்த சமூகத்துல இருக்கிற பலரும் இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய அடுத்த தலைமுறையோட கல்வி, வேலை வாய்ப்பு, அரசு அதிகாரம், அரசாங்க வேலை வாய்ப்பு இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எப்படி வந்து பாத்தீங்கன்னா கிடைக்கும்? நமக்குத்தான் ஒற்றுமை கிடையாது, சாதி உணர்வு கிடையாது, இன உணர்வு கிடையாது. இங்க இருக்கிற பிரச்சனைகளை பத்தியே வந்து பாத்தீங்கன்னா நமக்கு யாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா கவலை கிடையாது. எஸ்சிஏ வந்து பாத்தீங்கன்னா செல்லும். நமக்கு அருந்ததியர்களுக்கு கொடுத்ததோ முஸ்லீம்களுக்கு உள் இடஒதுக்கீடு கொடுத்ததோ வன்னியர்களுக்கு எந்த வருத்தமும் கிடையாது. கண்டிப்பா அவர்களுக்கு கொடுக்கப்படணும். அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவர்களுடைய சமூகத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா இடஒதுக்கீடு சமூக நிதி கிடைக்கப்படணும். அதுல எந்த மாற்றமும் கிடையாது. அதே விஷயத்துல வன்னியர்களுக்கு உள் இடஒதுக்கீடு வந்து பாத்தீங்கன்னா கொடுக்கறதுல ஏன்டா உங்களுக்கு எல்லாம் இவ்வளவு வன்மம், ஏன்டா உங்களுக்கு எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு பொறாம, வன்னியர்களுக்கு கொடுத்தா மட்டும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் எங்கடா வந்து பாத்தீங்கன்னா பொறாம வந்து பாத்தீங்கன்னா தலைமேல ஏறிக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா ஆடுது சொல்லுங்கடா. திமுகவை நம்பி வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் ஓட்டு போட்டுட்டு உட்கார்ந்துட்டு இருக்கீங்களே, நம்மளை கருவறுத்து அழிக்கிற வரைக்கும் திமுக கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா ஓயாது அப்படின்னு நான் பல முறை சொல்லியிருக்கேன். இந்த தடவை நான் சொல்லுவேன். எப்படி தமிழகத்துல ஒரே Data தான் வந்து பாத்தீங்கன்னா செயல்படுது. அந்த டேட்டாவின் படி பிசில இருந்து முஸ்லீம்கள் தனி இடஒதுக்கீடு உள் இடஒதுக்கீடு கொடுக்கலாம். எஸ்சில இருந்து வந்து பாத்தீங்கன்னா எஸ்சிஏ அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா உள் இடஒதுக்கீடு வந்து பாத்தீங்கன்னா அந்த டேட்டாவின் படி வந்து பாத்தீங்கன்னா தமிழகத்துல கொடுக்கலாம். இது எல்லாம் செல்லும். ஆனா எம்பிசில இருந்து வன்னியர்களுக்கு கொடுத்துட்டா மட்டும்தான் செல்லாது. எப்படிங்க செல்லாது?
ஏன் செல்லாது? எதனால செல்லாது? கொடுக்க மனம் இல்ல. வன்னியர்களுக்கு உள் இடஒதுக்கீடு வந்து பாத்தீங்கன்னா கொடுத்து வந்து பாத்தீங்கன்னா அந்த மக்கள் நல்லா இருக்கணும் அப்படின்ற எந்த எண்ணமும் திமுகவுக்கு அறவே கிடையாது, அறவே கிடையாது. இதை பற்றி எத்தனை பேர் வந்து பாத்தீங்கன்னா பேசுவானுங்க? நடுநிலை நக்கிகளாக வன்னியர்களை திட்டிக்கிட்டும் வன்னியருடைய இடஒதுக்கீடு விஷயத்தை வந்து பாத்தீங்கன்னா கிரிட்டிசைஸ் பண்ணிட்டு இருக்கிற எந்த ஒரு ஜேர்னலிஸ்ட் அக்மார்க் புறம்போக்குகளும் இதை பற்றி வாயை திறப்பார்களா? எந்த ஒரு ஊடகமாவது எஸ்சிஏவுக்கு வந்து பாத்தீங்கன்னா செல்ற இடஒதுக்கீடு வன்னியர்களுக்கு ஏன் செல்லாது அப்படின்ற ஒரு டிபேட்டை பண்ணுவானுங்களா? நான் கேக்குறேன். யூடியூப்ல வந்து பாத்தீங்கன்னா மாறி மாறி உட்காந்துக்கிட்டு கடந்த ஒரு வாரமாக வந்து பாத்தீங்கன்னா மருத்துவர் ஐயா அவர்களை இடஒதுக்கீடு விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா விமர்சனம் பண்ணிட்டு திரியிறானுங்கல்ல, அந்த தற்குறிகள் பூரா எஸ்சிஏல வந்து பாத்தீங்கன்னா அருந்ததியருக்கு உள்ள இடஒதுக்கீடு செல்லும் அப்படின்னு சொல்லும் பொழுது வன்னியர்களுக்கு ஏன் செல்லாது, அவர்களுக்கு கொடுக்கலாமே அப்படின்ற ஒரு வார்த்தையாவது வந்து பாத்தீங்கன்னா யூடியூப்ல இருக்கிற இந்த பிணந்திண்ணிகளும் இந்த புறம்போக்குகளும் பேசுவாங்களா? நான் கேட்கிறேன், நானு பேசுவானுங்களா? ஏன்னா வன்னியர்களுக்கு எந்த ஒரு இடத்துலையும் எந்த நன்மையும் நடக்க கூடாது. அப்படியும் இந்த சமூகம் வந்து பாத்தீங்கன்னா திருந்துதா? அப்படி இந்த சமூகத்துக்கு புத்திமதி வருதா? அப்படியும் இந்த சமூகத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா இன உணர்வு வந்து பாத்தீங்கன்னா வருதா? அப்படியும் இந்த சமூகத்துக்கு சாதி உணர்வு வருதா? அப்படியும் இந்த சமூகத்துக்கு ஒற்றுமன்ற ஒரு விஷயம் வருதா? அப்படியும் வந்து பாத்தீங்கன்னா கட்சிகளை கலைந்து வன்னியனாக நாம யோசிக்கணும், வன்னியனாக நாம இருக்கணும் அப்படின்ற சிந்தனை இந்த சமூகத்துக்கு வருமா, இருக்குமா? சொல்லுங்க பாக்கலாம். போறோம் வரோம் போறோம் அவன் வந்து பாத்தீங்கன்னா உள் இடஒதுக்கீடுல ஜாலியா வந்து பாத்தீங்கன்னா இருக்கானுங்க. வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா போராடி இருபத்தோரு பேர்களை கொடுத்து நூத்தி எட்டு சமூகத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா அதுல இடஒதுக்கீடு கொடுத்து இன்னைக்கு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா வஞ்சனை செஞ்சுட்டு இருக்கிற இந்த சமூகத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா எவனும் பேச மாட்டான். இதை பேசுற பாட்டாளி மக்கள் கட்சியோடைய வன்னியர் சங்கத்தோடைய தலைவர்களோ பேசுனா மட்டும் மொத்த ஜாதிக்கும் தமிழகத்துல இருக்கிற மொத்த பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா தீ வச்ச மாதிரி வந்து பாத்தீங்கன்னா எரியுது. அப்படின்னா இந்த இனம், இந்த வன்னியகுல சத்திரிய இனம் இங்க அழியணும், இந்த சமூகம் வந்து பாத்தீங்கன்னா மேம்பாடு அடையக்கூடாதுன்னு ஒட்டுமொத்த பேருக்குமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம மீது வந்து பாத்தீங்கன்னா வன்மமும் காழ்ப்புணர்ச்சியும் இருக்கா இல்லையான்றத ஒவ்வொரு வன்னியர்களும் வந்து பாத்தீங்கன்னா மீண்டும் மீண்டும் சிந்தனை செய்யணும். எனக்கெல்லாம் அவ்வளவு வருத்தங்க. ஆஹ் வன்னியர்களுக்கு மட்டும்தான் Data செல்லாது, வன்னியர்களுக்கு மட்டும்தான் Data வராது, வன்னியர்களுக்கு மட்டும்தான் Data எந்த மொழியில போய் ஒளிஞ்சிருக்குன்னு திமுக அரசுக்கு தெரியவே தெரியாது.
ஏன்னா வன்னியர்கள் பூரா இலட்சம் வாங்கினுங்க, எதா ஒன்னாலும் சொல்லி வன்னியருடைய ஓட்டை வாங்கிடலாம். ஆனா இந்த கூறுகெட்ட மக்களும் வந்து பாத்தீங்கன்னா அப்படித்தானே வந்து நம்பி ஓட்டை போட்டு இருக்கிற நாடாளுமன்ற தேர்தலையும் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலையும் அப்படித்தானே நம்புறீங்க. நீங்களும் நம்பிக்கிட்டு கிடங்க, நம்பிக்கிட்டு கிடங்க. உன் வீட்டு புள்ள வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு அதிகாரத்துக்கும் போகாம உக்காந்துட்டு இருக்கோம், கஞ்சாவை குடிக்கும், வந்து பாத்தீங்கன்னா குடியை குடிச்சு புட்டு நாளைக்கு உன்னையே வந்து பாத்தீங்கன்னா அடிக்கும், உன்னை வந்து பாத்தீங்கன்னா எதிர்த்து பேசும். நம்ம வீட்டு பிள்ளைங்க எப்படி அழிஞ்சா என்ன, இக்கேடு கட்டா போனா என்ன, திமுகவுக்கு ஓட்டு போடுங்க வன்னியனுங்க. ஒட்டுமொத்த பேரை வந்து பாத்தீங்கன்னா திமுகவுக்கு போய் ஓட்டு போடுங்க. ஓட்டு போட்டு வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய தலையில வந்து பாத்தீங்கன்னா மிளகா அரைச்சு நம்மள வந்து பாத்தீங்கன்னா பட்ட நாம சாத்தி நாங்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அதற்காகத்தான் முயற்சி எடுக்கிறோம், அதற்காகத்தான் செய்யறோம் அப்படின்னு அவர்கள் சொல்வார்கள். நீங்களும் நம்புங்க. நம்பி வந்து பாத்தீங்கன்னா எக்கேடு கிட்டோ போங்க அப்படின்னு வருத்தத்தோட வந்து பாத்தீங்கன்னா இந்த காணொலியை நான் பதிவு பண்ண கடமை பட்டிருக்கேன். அருந்ததியர்களுக்கு செல்லும் டேட்டாவும் அருந்ததியர்களுக்கு செல்லும் இடஒதுக்கீடு விஷயமும் வன்னியர்களுக்கு செல்லாதுன்ற வார்த்தை வருது அப்படின்னாவே இந்த இனம் அழிக்கப்படணும் அப்படின்ற எண்ணம் தான் ஒட்டுமொத்த பேருக்கு இருக்குன்றத ஒட்டுமொத்த வன்னியர்களை என்னைக்கு நீங்க சூடு சொரணையோட மானத்தோட வந்து பாத்தீங்கன்னா யோசிக்கிறீங்களோ அன்னைக்கு தான் இந்த சமூகம் அடுத்த விஷயத்துக்கு கண்டிப்பா நகரும். நீங்க யோசிக்காத வரைக்கும் இந்த சமூகம் இப்படியே தான் வந்து பாத்தீங்கன்னா பாழ்பட்டு இருக்கும். சூடு சொரண மானம் இருந்தா யோசிச்சு விழிப்புணர்வோட வந்து பாத்தீங்கன்னா அடுத்த தலைமுறைய காப்பாத்திக்கோ. இல்ல அப்படின்னா ஒண்ணும் பண்றதுக்கு இல்ல. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன். டாடா, பபாய்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.